நொச்சிப்பட்டி தேவரடியால் ஏரி உடைந்து நீர் வெளியேறி 50 ஏக்கர் நெல் வயல் சேதம், அதிகாரிகள் அலட்சியம் என விவசாயிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த நொச்சிப்பட்டி தேவரடியால் ஏரி 54 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த ஏரி கடந்த மாதம் பெய்த பெஞ்சல் புயல் மழையால் 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது முழு கொள்ளளவை எட்டியது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியில் இருந்தனர். இந்த நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு ஏரியிலிருந்து நீர்க்கசிவு ஏற்படுவதாக ஊத்தங்கரை தாசில்தார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் விவசாயிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்துள்ளனர். ஏரி உடைந்து அருகில் இருந்த 50 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்டுள்ள நெல் வயல்கள் நீரில் மூழ்கியது. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் தாசில்தார் ஆகியோரை கண்டித்து ஊத்தங்கரை தர்மபுரி சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஊத்தங்கரை காவல் துணை கண்காணிப்பாளர் சீனிவாசன், இன்ஸ்பெக்டர் முருகன், தாசில்தார் திருமால், வட்டார வளர்ச்சி அலுவலர் தவமணி ஆகியோர் நேரில் சென்று சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உடனடியாக ஏரியின் கோடி கரை வலுப்படுத்தி கொடுக்கப்படுவதாக உறுதியளித்ததின் பேரில் மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
இந்த ஏரி வந்து ஒரே ஒரு நாள் வந்து மழை வந்து ரொம்பின ஏரி. இந்த இடத்துல வந்து ஒரு 50 ஏக்கரா விவசாயம் இருக்குது. இதை நம்பி தான் வந்து இருந்தது. இன்றைக்கி வந்து 3 மாதம் கூட ஆகலை இந்த டெண்டர் விட்டு. ஆனால் வந்து பாலம் வந்து உடஞ்சி போச்சுங்க. பாலம் வந்து கீழே வந்து அறுத்துன்னு தள்ளி போயிடுச்சுங்க. பாலம் மேலே நல்லா தான் இருக்குங்க. ஆனால் கட்டினது வந்து கீழே வந்து டோட்டலாகவே இல்லை. பூரா வந்து அறுத்தள்ளி தண்ணி பூரா வேஸ்ட்டாக போயிட்டுக்குது. இப்போ இந்த தண்ணி வந்து போயிடுச்சுன்னா திருப்பி இவங்களுக்கு வந்து திருப்பி எப்போ மழை வரும், எங்களுக்கு எப்போ நாங்கள் விவசாயத்துலேருந்து உள்ள நுழைஞ்சு வேலை செய்கிறது எங்களுக்கு தெரியாதுங்க. ஆதங்கம் இதுதான். இது
1ஆம் தேதியே வீட்டை விடிச்சிடுச்சு. சந்து ரொம்ப பெருசாக கை அளவுக்கே வந்து அதில் தண்ணி போயின்னு இருந்துச்சு. வீடியோவோட எடுத்து எங்கள் ஊர் பசங்களும் பெரியவங்களும் எடுத்து அனுப்புனாங்க. வீடியோவுக்கும் அனுப்புனாங்க. அதுக்கும் மேலேயும் அனுப்பிச்சிருக்கிறோன்னு சொன்னாங்க. கலெக்டர் வரைக்கும் போயிருக்குதுன்னு சொன்னாங்க. யாருமே இது வரைக்கும் வந்து பார்க்கல. இன்றைக்கி உடஞ்சி தண்ணி பூரா வெளியே போன அப்புறம் எங்கள் பொதுமக்களெல்லாம் எங்கள் 4 ஊருக்காரரும் போய் அங்கே பஸ் மறியல் பண்ணதுனால வந்து இங்கே இப்போ தான் ஒரு ஒருத்தராக வராங்க. வீடியோ வரத்துக்கு 2 மணி நேரம் ஆச்சு. அங்கே பஸ்ஸுக்கிட்ட மட்டும் போலீஸ் உடனே போயிடுச்சு. அவங்களும் அதை இப்போ அவங்கள அனுப்பிச்சிட்டு இங்கே வந்திருக்கிறாங்க.